Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. After long time எல்லா வீடியோவுமே லாங் டைமில் தான் போடுறேன். ஷார்ட் டைமில் வீடியோவே என்னால் போட முடியல. ஸோ நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுக்கலாம் நம்ம யோசிக்கிறோம், பட் அதுக்கான டைம் கிடைக்கல. அதனாலேயே வீடியோ போட முடியல. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் ப்ரோ வீடியோவே கண்டினியூவாக போடுறதில்லை அப்படின்னு. டைம் தான், டியூட்டி மாறிட்டு. ஸோ இதுதான் பெரிய பிரச்சனையே எனக்கு. டுடே ஆஃப் the video என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, ப்ரோ உங்களை மாதிரி நான் வெளியே வந்து இருக்கணும், அதாவது வீட்டு டிரைவர்லேருந்து வெளியே வந்து இருந்து குவைத்தை சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு என்னென்னலாம் பண்ணால் ஸோ என்ன மாதிரி சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் எப்படி சுற்றி பார்க்குறேங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் then நான் இப்போ ஊருக்கு போகிறேன் இல்லையா, ஊருக்கு போகும்பொழுது நல்ல ஒரு இந்த ஊருக்கு போக போகிறோன்னு ஒரு ஜாலி இருந்துச்சு. பட் ஆனால் அந்த நாள் நெருங்க நெருங்க ஏன்டா ஊருக்கு போகிறோன்னு இருக்குது. எனக்கு மட்டும்தானா இல்லை எல்லாருக்குமாங்கிறது தெரிலங்க. Welcome back to Naanum Vlogger. So டியூட்டியை திடீர் திடீர்னு மாற்றிடுறாங்களா, அதனால் கரெக்டான டைமுக்கு என்னால் டியூட்டியும் போக முடியல, தூங்கிடுறேன். ஸோ இப்போ ஒரு டாக்ஸி ஏறி நம்ம போக போகிறோம். குவைத்தில் நம்ம டாக்ஸி ஏறிட்டோம், இல்லை எதில் ஏறிட்டோம்னாலும் சீட் பெல்ட் மஸ்ட். ஏன்னா நம்ம வந்து உயிருக்கு பயந்து சீட் பெல்ட் போடுறோமோ இல்லையோ, இந்த நாட்டு சட்டத்துக்கு பயந்து சீட் பெல்ட் போட்டு தான் ஆகணும். இப்போ ரீசெண்ட் டேஸாக நான் நிறைய இடத்துல வெளியெல்லாம் போயிட்டு வீடியோஸ்லாம் எடுக்கிறேன், நிறைய இடம் போய் சுற்றி பார்த்துட்டு இருக்கேன்ல. ஸோ இதுக்கெல்லாம் நமக்கு கார் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கார் எடுக்கலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த நாட்டில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பார்க்கும்பொழுது, ஏன்டா கார் எடுக்கணும், கார் எடுத்தால் நம்ம சம்பாதிக்கிற காசெல்லாம் இங்கேயே கொடுத்துட வேண்டியதான். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபைன்ஸ் பயங்கரமாக இருக்குது. ஸோ டிரைவ் பண்ணுற நீங்கள் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். அண்ட் then அங்கங்கே கேமரா வச்சு முன்னாடியே விட இப்போ ரொம்ப ஹெவி காஸ்ட், அதுதான் சொன்னோம். முன்னாடி ஃபைன் வந்து ஜஸ்ட் ஒரு 10 KD 15 KD அந்த ரேஞ்சில் இருந்தது எல்லாமே இப்போது 75 KD 100 KD இந்த ரேஞ்சுக்கு ஆகிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு மாத சம்பளம் நம்மளோட. இது ரெண்டு ஃபைன் வாங்கினோன்னா முடிஞ்சிட்டு மொத்த சம்பளத்தையும் இங்கேயே கொடுத்துட வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால தான் இங்கே நிறைய பேர் கார் எடுக்காமல் டாக்ஸிலேயே போய்க்கிறேன்டா நான் அப்படின்னு. இப்போ என்னெல்லாம் பாருங்கள், ஆக்சுவலாக எனக்கு கார் எடுக்கிறதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வந்தாலும் பட் நான் வேணாம், கொஞ்சம் இருக்கட்டும் அப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம கரெக்டாக நம்ம போனாலும் ஆப்போசிட்டில் வரவங்களா இருக்கட்டும், இல்லை இங்கே இங்கே ஆப்போசிட்டில் வருவாங்க, வரத்துக்கு வேலை கிடையாது. ஸோ சைடில் வரவங்களா இருக்கட்டும், இல்லை பின்னாடி வரவங்களா இருக்கட்டும், ஏதாச்சும் சம்பவம் பண்ணி நம்மளை வந்து ஃபைன் வாங்க வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஃபைன் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து ஊருக்கு போகும்போது பே பண்ணிட்டு போகணும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குங்க, என்ன பண்ணுறது. பட் இவ்வளோ பிரச்சனையும் இருக்கும் பொழுது தான் இந்த வீட்டு டிரைவராக உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து வீட்டு டிரைவரே வேணாம், நான் வந்து வெளியே உங்களை மாதிரி வந்து வெளியே வேலை செய்யணும் அப்படின்னு. ஸோ இப்போது வீட்டு டிரைவரோட நிலைமையை நான் சொல்கிறேன். இப்போ வீட்டு டிரைவர் வேலை என்ன அப்படின்னா, எந்த டைமில் கால் பண்ணி கூப்பிடுவாங்கன்னே தெரியாது. திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, சக்கல் சியாராம்பாங்க, கார் எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். அவங்க திரும்ப எப்போ ரூமுக்கு வருவாங்க, ஸோ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இவங்க போவாங்க. இதுதான் இவங்களோட டியூட்டியே. இது மட்டும் கிடையாது, திடீர் திடீர்னு வீட்டு வேலையும் செய்ய சொல்லுவாங்க. ஸோ அதுவும் செஞ்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற காரு கழுவணும், ஸோ கழுவி தான் ஆகணும். இந்த மாதிரியான வேலையெல்லாம் போயிட்டுருக்கும். ஸோ இந்த கேப்பில் நமக்கு பிடிச்சதை நம்ம சமைச்சு சாப்பிட முடியாது, ஃபஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். இப்போ நானே வீடியோ போடுற அந்த இடத்துல ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா முடியாது. ஸோ அவங்களுக்கு அந்த சைடில் ஏதாச்சும் ஒரு வேலை கொடுத்து தனியாக அனுப்புவாங்க, நீ போய் இந்த ஜாமானை வாங்கிட்டு வான்னு. ஸோ அப்படி போகும்பொழுது இவங்க அந்த ஷார்ட் டைமில் அப்படியே போயிட்டு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்குறதா இருந்தால் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வீட்டு டிரைவரோட நிலைமையே மெயினாக சொல்ல போனால். என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டு டிரைவர் வேலை இங்கே கஷ்டம்தான். ஆனால் வீட்டு டிரைவரோட என்ன மாதிரி வெளியே இருக்கிறவங்க வேலையை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா வீட்டு டிரைவர் வேலை பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வேலை அதிகம், ஆனால் அவங்களுக்கு வந்து சம்பளத்தை சேவ் பண்ணி வைக்க முடியும். பட் எங்களுக்கு வேலை கம்மி, ஆனால் சம்பளத்தை சேவ் பண்ணி வைக்க முடியல. இதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அவங்க வேலை பார்க்குறாங்க தான், அது வேலை. அந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நான் கஷ்டம் இல்லைன்னு சொல்ல, வேலையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு ஈஸி. பட் சம்பளம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எங்களுக்கு கம்மி, அவங்களுக்கு ஈஸி. இப்படி தான் தெரியுது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ அவங்களுக்கு சம்பளம் மொத்தமாக ஒரு 120 கேடி கொடுக்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 10 கேடி அவங்க வந்து செலவுக்கு எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து ரீசார்ஜ் வந்து நம்ம தான் பண்ணிக்கணும். சில வீட்டில் அவங்களே ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவாங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு சும்மா ஒரு செலவுக்கு ஒரு 10 கேடி எடுத்துட்டா கூட பேலன்ஸை நம்ம ஊருக்கு அனுப்ப முடியும். இப்போ எனக்கெல்லாம் பாருங்கள், எனக்கு சேலரி வந்து 200 கேடி. இந்த 200 கேடியில் நான் சேலரி வாங்கிட்டு ரூமுக்கு 30 கேடி கொடுக்கணும். அப்புறமா நான் போயிட்டு வர டிரான்ஸ்போர்ட்டுக்கு 20 கேடி கொடுக்கணும். இந்த போயிட்டு வர டிரான்ஸ்போர்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் டைமுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்டில் போகிறது கிடையாது. இந்த மாதிரி இடையில வர டாக்ஸியில் வரேன். ஸோ அதுக்கே ஒரு நாளைக்கு ஒரு டைமுக்கு 1 தினார் கொடுக்குறேன். ஸோ இது எப்படி மாதத்தில் ஒரு 10 தடவையாச்சும் இந்த மாதிரி டாக்ஸியில் வந்துடுறேன். ஸோ இதுலேயே 10 தினார் போயிட்டு 60 தினார் இங்கேயே அவுட்டு. அண்ட் then சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் சமைச்சு சாப்பிட்ணும், நாங்கள் தான் வாங்கி சாப்பிட்ணும். இதே வீட்டு வேலையில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு அவங்களே கொடுப்பாங்க, இல்லை சமைச்சு சாப்பிட்ற மாதிரியும் கூட சில டைம் இருக்கும். ஸோ நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதுனால எங்களுக்கு ஒரு 30 கேடி மாதம் இல்லை 25 கேடி மாதம் வந்துடும். இது சில நேரம் சமைக்க முடியாது, நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிடுவோம். இதெல்லாம் செஞ்சால் ஒரு 30லேருந்து 25 கேடி ஆக மொத்தம் மாதம் ஒரு 85 கேடி இதுலேயே போயிடுது. பேலன்ஸ் இருக்கிற 110 கேடி தான் எங்களுக்கும் சம்பளம். ஆனால் எங்களுக்கெல்லாம் வெளியே போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ நானே ஒரு இடத்துக்கு வெளியே போகிறேன்னா எனக்கு காலையில் டியூட்டி இப்போ மணி 10 மணி ஆகுது. ஸோ ஆனால் நான் எனக்கு டியூட்டி நைட்டு எத்தனை மணிக்கு முடியும்னா நைட்டு 9 மணி இல்லையா 8 மணிக்கு முடியும். ஸோ இது கேப்பில் நான் வீடியோ எடுக்கிறது எல்லாமே கடையில் தான். ஐயோ, இந்த கடை திறக்கல.
அண்ட் then நான் இதை முடிச்சுட்டு 8 மணியை முடிச்சுட்டு நான் வெளியே போய் தான் நான் வீடியோவே ஷூட் பண்ணுறேன். இப்படி தான் இருக்குது என்னோட நிலமை. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஜாலியாக சுற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், நான் ஜாலியாக சுற்றுறேன். சுற்றுறது எல்லாமே என்னோட யூடியூப்காக. இந்த ஒரு யூடியூப் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் என்கிட்ட இல்லை, நான் அதில் இல்லை அப்படின்னா ஸோ நான் வந்து அழகாக டியூட்டியை முடிப்பேன், போய் நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டுருவேன். பட் இந்த யூடியூப் நம்மளுக்கு இவ்வளோ பேக்ரவுண்டில் இவ்வளோ ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நல்ல கண்டென்ட் கொடுக்கணும், நம்மளோட கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால தான் நான் வெளியே போய் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். நான் 8 மணி 9 மணிக்கு டியூட்டி முடிச்சு இதுக்கப்புறம் நான் வெளியே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ரிட்டன் நான் ரூமுக்கு வரத்துக்கு 1 o'clock ஆகும். ஏன்னா நான் இங்கே இருக்கிற டெஸ்டினேஷன், அதாவது என்னோட இடத்துலேருந்து நான் வந்து வேறு ஒரு ஏரியாவுக்கு போனால் 1 hour ஆகும். ஸோ திரும்பி அங்கேருந்து இங்கே வரத்துக்கு 1 hour ஆகும். இது இல்லாமல் இடைப்பட்ட தூரத்தில் நான் வீடியோவும் ஷூட் பண்ணணும். எப்படியும் அது ஒரு 2 hour ஆகும். 4 hour இதில் போயிடும். நான் ரிட்டன் ரூமுக்கு திரும்புறது எப்படியும் ஒரு 1 o'clock 2 o'clock ஆகும். மார்னிங் திரும்ப 8 மணி 9 மணிக்கு எந்திரிச்சு டியூட்டிக்கு போக வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நான் போயிட்டுருக்கு. இந்த இடப்பட்ட கேப்பில் தான் வீடியோவுமே நான் எடிட் பண்ணிக்கணும். இப்படி தான் இருக்குது என்னோட நிலமை. ஸோ என்னோட இதை பார்த்துட்டு எல்லாரும் உங்களை மாதிரி நான் வெளியே வந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. பட் வெளியே வந்து வேலை பார்த்தா என்ன மாதிரிலாம் ஃப்ரீயாலாம் சுற்ற முடியாது. போகணும் அப்படின்னு நினைக்கணும்னா செலவு பண்ணணும். நம்ம சம்பாதிக்கிற காசை இங்கே இருக்கிற டாக்ஸிலேயே கொடுத்து செலவு பண்ணிடணும். ஸோ இதுதான் நிறைய பேர் நினைக்கிறாங்க, வெளியே வந்துட்டால் நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு. கிடையாது. இப்போ நம்ம வீட்டு வேலை ரூமில் இருக்கோம், வீட்டு வேலையில் இருக்கோம், அங்கே நமக்கு ரூம் கொடுத்துருவாங்க, அங்கே எந்த கரைச்சலும் இல்லை, யாருமே இல்லை. பட் இதே நம்ம தனியாக ரூம் எடுத்து இருக்கும் பொழுது அங்கே வந்து லைட் போடுவாங்க, தூங்கும் பொழுது பேசுவாங்க, சத்தம் வரும். அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தான் சமைக்கணும். ஒரு நாள் சமைக்கிறதுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நம்ம தான் சமைக்கணும். இது வீட்டு வேலைன்னா அவங்க வீட்டு டிரைவர்னால் அவங்களுக்கு வந்து சாப்பாடு வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த டைம் தான் டியூட்டிங்கிறது எனக்கு தெரியும். பட் ஆனால் வீட்டு டிரைவருக்கு எந்த டைம் டியூட்டி வருங்கிறது தெரியாது. இது ரெண்டு தான் இவங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசமே. மற்றபடி பெருசாக வித்தியாசம் இல்லை. சேலரியை கால்குலேட் பண்ணால் அவங்க என்ன ஊருக்கு அனுப்புகிறாங்களோ அதே தான் நாங்களும் ஊருக்கு அனுப்புகிறேன். பட் ஆனால் இது என்னோட சேலரி பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேன். என்னை விட அதிகமான சேலரி வாங்குறவங்களாம் வெளி ஒர்க்கில் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அவங்கவுங்களோட இதை சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். வீட்டு டிரைவராக இருக்கீங்கன்னா நல்ல வீடாக இருக்குது, எனக்கு வேலையே கொடுக்கல, கம்மியான வேலையாக இருக்குது, ஃபுட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க, நிறைய சலுகை கிடைக்கிது அப்படின்னா மாறாமல் வீட்டு டிரைவர்லேயே இருங்க. இல்லை எனக்கு வீடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் வேலை பார்க்க முடியல, இல்லை எனக்குன்னு ஒரு பேஷன் இருக்குது, நான் இந்த வேலைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் ரிலீஃப் ஆகிட்டு வெளியே வந்து வேலை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேர் டவுட்டு, நம்ம ஊருக்கு போனால் ரிட்டர்ன் வர முடியுமா கேன்சலில் போனால் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு நான் சொல்கிறேன், இப்போ நிறைய பேர் வீட்டு டிரைவர் வேலையில் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வெளியே வந்து ஒரு டிரைவர் வேலை கிடைக்குது அப்படின்னா அவங்க எப்படி மாறி போயிட முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. இப்போ குவைத்தில் இடையில ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கானூன் ஒன்று போட்டாங்க. 6 மாதம் இல்லை, அதுக்கு மேலேயே இருக்கும் ஒரு கானூன் போட்டாங்க. கானூன் மீன்ஸ் வந்து ஒரு சட்டம். ஸோ அந்த சட்டம் போட்டது எப்படி அப்படின்னா, வீட்டு டிரைவரில் வேலை செய்கிற நீங்கள், அதாவது இந்த 20 நம்பர் 20 ஆர்டிகல் 20ல் வேலை செய்கிற நீங்கள் வெளியே 18க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக முடியும் உங்களோட கஃபீல் சப்போர்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கானூன் போட்டாங்க. அந்த கானூன் முடிஞ்சிட்டு, பட் சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அந்த கானூன் இன்னுமே இருக்குது, நம்ம மாறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு பாசிபிளே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க எனக்கு சொன்னாங்க, நான் நியூ விசாவில் காதிம் விசாவில் உள்ளே வந்தேன். என்கிட்ட வேலை எடுத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, வந்து நீங்கள் ஒரு மாதம் வேலை பாருங்கள், அப்புறம் நான் உங்களை சூனுக்கு நான் சேஞ்ச் பண்ணி தரேன், அந்த இது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள ஏமாற்றிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த கானூனை வந்து, அதாவது மீன்ஸ் இந்த சட்டத்தை வந்து மாற்றிட்டாங்க, முடிஞ்சிட்டு. இதை திரும்பி நம்ம வந்து 20 விசாலேருந்து 18 விசா சேஞ்ச் ஆகிறதுக்கு பாசிபிளே இல்லை. நீங்கள் இந்தியாவிலேருந்து 20 விசாவில் உள்ளே வந்தீங்கன்னா ஸோ இங்கே 20ல் தான் ஒர்க் பண்ணணும். அதே 18ல் வந்தீங்கன்னா 18ல் மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும், விசா சேஞ்ச் ஆக முடியாது. சரி, இப்போ வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களுக்கு ஒரு வெளியே டிரைவர் வேலை கிடைக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட விசாவை நீங்கள் இருக்கிற வீட்டில், அதாவது வீட்டு டிரைவராக இருக்கிற நீங்கள் உங்கள் வீட்டில் கேன்சல் பண்ணணும். ஸோ அந்த கேன்சலை ப்ராப்பராக பண்ணணும். அப்போ தான் உங்களால் ரிட்டர்ன் டிரைவர் வேலைக்கு உள்ளே வர முடியும். ஸோ இங்கே நீங்கள் டிரைவராக ஒர்க் பண்ணிவிட்டு திரும்பி சூன் விசாவில் டிரைவராக உள்ளே வரணுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ மற்ற வேலைக்கு வரலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் காதிம் விசாவில் இருந்துட்டு, அதாவது ஆர்டிகல் 18ல் இருந்துட்டு நீங்கள் கேன்சல் பண்ணிவிட்டு ஊருக்கு போயிட்டு புதுசாக சூன் விசா ஆர்டிகல் 18 விசா எடுத்து நீங்கள் குவைத்துக்குள்ளே வந்து வேலை பார்க்க முடியும். ஆனால் டிரைவர் வேலை பார்க்க முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். எனக்கே இதை பற்றின டீட்டெயில் ஃபுல்லாக தெரியல. ஏன் நான் எப்படி டவுட்டு தான் அப்படின்னு சொல்கிறேன்னா, என்னோடய ஃப்ரெண்டோட கம்பெனியில் ஒருத்தர் இந்த மாதிரி மாறி வந்தார். பட் அவருக்கு விசா அப்பீல் ஆனிச்சு, பட் அவரால் உள்ளே வர முடியல. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு. ரீசன் என்ன அப்படின்னா, பழைய விசா கேன்சல் ஆகலை அப்படின்ட்டு. இப்போ நான் இதை பற்றி ஒருத்தர்கிட்ட விசாரிக்கும் பொழுது அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, நீங்கள் ப்ராப்பராக கேன்சல் பண்ணணும். அதாவது வீட்டு வேலையிலேருந்து நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா உங்களோட விசாவை ப்ராப்பராக கேன்சல் பண்ணிட்டா உங்களுக்கு டிரைவர் விசா அப்படிங்கிறது அலோகேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி தான் இருக்குது இந்த நாட்டோட சட்டம். இதை வந்து யாராச்சும் உங்களுக்கு நான் விசா மாற்றி தந்துடுவேன் இப்படிலாம் ஒரு பாசிபிள் இருக்குன்னாங்கன்னா நம்பிடாதீங்க. அப்படிலாம் ஒரு இது கிடையவே கிடையாது, பொய். இதுதான் வீட்டு டிரைவருக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. இது மட்டும் இல்லை, நம்ம இப்போ நான் குவைத்துக்கு வந்து ஒரு வருஷம் ஆகிட்டல. ஸோ ஒரு வருஷம் ஆகிட்டு எனக்கு வந்து ஊருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு, என் பையனை பார்க்கணும் அப்படிங்கிறனால. சரி ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இது பண்ணி எல்லாம் டிக்கெட்லாம் போடும் பொழுது ஒரு மனசுக்குள்ளே ஒரு செம்ம ஃபீல் ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்ச நாள் நெருங்க நெருங்க, அதாவது இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது, நெருங்க நெருங்க நம்ம ஊருக்கு போகிறதுக்கு திங்ஸ்லாம் வாங்கணும் இல்லையா? ஸோ இந்த திங்ஸ்லாம் வாங்குகிறோம். அப்புறமா செலவுக்கு நமக்கு ஊருக்கு போய் செலவுக்கு காசு வேணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம ஏன் இப்போ ஊருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணுது. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஆசை இருக்குதான், 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போகணும், வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னு. ஆனால் எல்லாரோடையும் கமிட்மெண்ட்டு அந்த அளவுக்கு இருக்குது, அதனால யாராலையுமே போக முடியல. ஆக்சுவலாக எனக்கே எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் நான் போகிறேன் அப்படின்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே நம்ம 6 மாதம் ஒரு வருஷம்னு இருந்து நம்ம சேர்த்து வைக்கிற காசை ஊருக்கு போகும்பொழுது திங்ஸ் வாங்கிடுறோம், டிக்கெட் போடுறோம், அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊருக்கு போயிட்டு நம்ம ஊரில் செலவு பண்ணுறோம். ஊரில் போயிட்டு நம்ம கையில் காசு இல்லை அப்படின்னா நம்ம ஊருக்கு போகிறதே வேஸ்ட்டு, நம்ம போகிறதே என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். ஸோ ஃபேமிலியோட வெளியே டூர் போகிறதா இருக்கட்டும், இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறதா இருக்கட்டும். நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறதுனா சும்மாலாம் கிடையாது, போகும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும்ல. ஸோ இதுக்கெல்லாம் நமக்கு காசு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அதனால் அந்த ஒரு ரீசனால தான் நிறைய பேர் இங்கே 4 வருஷம் 5 வருஷம்லாம் இருந்துட்டு அப்புறமா ஊருக்கு போகிறாங்க. காரணம் என்னென்னா அவங்களோட கமிட்மெண்ட். ஸோ அந்த கமிட்மெண்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஊருக்கு போகிறாங்க. ஆனால் அதை ஊரில் இருக்கிறவங்க யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து 5 வருஷமாவது வரல, 5 வருஷமாக வரல அப்படிங்கிறத மட்டும்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இது எனக்குள்ளே மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பணம் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அப்ராட் லைஃப், வெளிநாட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்கிறது நேற்று ஒரு ரீல்ஸ் போட்டு தான் எனக்கே தெரியும். ஸோ என்ன பண்ணுறது, பணத்துக்காக தான் இங்கே வந்திருக்கோம். அதுக்குன்னு நம்ம பணம் பணம்னு இருந்துட்டு நம்மளோட ஃபேமிலியை மிஸ் பண்ணுவோம், அவங்களும் நம்மளை மிஸ் பண்ணுவாங்க. நம்ம இங்கே வேலை வேலைன்னு போயிட்டுருப்போம், அவங்களுக்கு அங்கே வேலை இருக்காது. ஸோ அவங்க நம்மளையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இதெல்லாம் அதிகமாகும். ஸோ அதனால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வந்துடுவேன். சரி, இப்போ நீ ஊருக்கு போறியோ, உன் கம்பெனிலேருந்து உனக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ வீட்டு டிரைவர் சொல்கிறாங்க இல்லையா, நான் வந்து எனக்கு வந்து வீட்டு டிரைவர் வேலை பிடிக்கல, உன்ன மாதிரி நான் வெளியே வந்து வேலை செய்யணும்னு. ஸோ இப்போ வீட்டு டிரைவரில் இருந்தால் டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க அங்கே ஊருக்கு, ரிட்டன் டிக்கெட்டும் போட்டு கொடுப்பாங்க, போகிறதுக்கு டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க. போகும்பொழுது கையில் சும்மா ஒரு 20 தினாராச்சும் கொடுப்பாங்க. நீ வீட்டுக்கு போகும்போது சாக்லேட் வாங்கிட்டு போகணும், அந்த 20 தினாரா வச்சு சாக்லேட் அவ்வளோ வாங்கிட்டு வரலாம். ஆனால் எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. போறியா டிக்கெட்டை போட்டு போ, வரியா டிக்கெட்டை போட்டு வா, என்கிட்டலாம் ஒரு பைசா கேட்காத அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது என்ன மாதிரி வெளியே வேலை செய்கிறவங்களோட நிலமை. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நான்லாம் இப்போ நான் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை நான் போயிட்டு வர முடியும். எனக்கு கடையில் லீவ் கொடுத்தாங்கன்னா மட்டும். ஸோ அப்படி அந்த லீவ் கொடுக்கல அப்படின்னா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிடுவேன் டிக்கெட் போட்டு. இந்த மாதிரி இருக்கும் என்னோட இது. பட் வீட்டு டிரைவர்லாம் அப்படி கிடையாது. ஒரு எமர்ஜென்சிக்கு கூட ஊருக்கு போக முடியாது தான், ரொம்ப கஷ்டம். நம்ம அதுக்கான இதெல்லாம் சொல்லி சில வீடு இருக்குது, இல்லை எமர்ஜென்சின்னு சொல்லும் பொழுதே நம்பிக்கையாக அனுப்பிவிடுவாங்க. சில பேர் பொய் சொல்லிட்டு போவாங்கல்ல, எனக்கு எமர்ஜென்சி நான் ஊருக்கு போய் ஆகணும்னு. அப்படி இருக்க சில வீடு அதை ஓகே பண்ணுவாங்க. சில பேர் அதை இது பண்ண மாட்டாங்க, நீ வந்திருக்க வேலை பார்த்தா ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே இருப்பாங்க. மாட்டிக்கிட்டு தான் இருக்கணும், என்ன பண்ணுறது. இதான் வீட்டு டிரைவருக்கும் வெளியே வேலை செய்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் வெளியே போய் வீடியோலாம் பண்ணுறதுனால வெளியே, அதாவது இந்த சூன் விசால வெளியே கடையில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் இப்படி தான் இருக்கும் லைஃப்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது. இப்போ எனக்கே டியூட்டி டைம் வந்து 11 மணி நேரம் இல்லை 12 மணி நேரம். ஸோ இந்த டியூட்டி டைமை நான் முடிச்சுட்டு தான் நான் என்னோட இந்த யூடியூப்க்கு நான் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் எனக்கு அதுலேருந்து ஒரு பலன் கிடைக்குது. நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறேன், அந்த இடத்துல நம்ம தமிழ் மக்கள் யாராச்சும் என்னை பார்த்தாங்கன்னா, ப்ரோ நீங்கள் தானே யூடியூப்பில் வீடியோ போடுவீங்க, உங்களோட வீடியோ நல்லாயிருக்கும். அந்த வீடியோ நல்லா இருக்குங்கிறத தாண்டி நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு எனக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் வீடியோவே பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம வந்து இப்போ யூடியூப்பில் வீடியோ போடுறோம், காசு சம்பாதிக்கிறோம். காசு சம்பாதிக்கிறதுனா நான்லாம் அப்படி நினச்சிருந்தேன்னா இஷ்டத்துக்கு கண்ணாம்னா நான் வீடியோ போட்டு போயிட்டே இருந்திருப்பேன். பட் எனக்கு அந்த இதெல்லாம் இல்லை. யூடியூப்ல இருந்து அவனா எப்போ கொடுக்குறானோ கொடுக்கட்டும், நம்ம அது வரைக்கும் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம், நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகன்னு சொல்லிட்டு நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். So thank you for your support. ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். ஸோ உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேங்கிறது எனக்கே தெரியல. ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ் ஃபார் வீட்டு டிரைவர் அண்டு வெளியே இருக்கிறவங்க எல்லாருக்கும் உள்ள வித்தியாசம். அண்ட் then விசாவை பற்றின டீட்டெயில்ஸ் அப்டேட்லேயே இருந்துக்கோங்க. நிறைய பேஜஸ் இருக்குது இன்ஸ்டாவில் இங்கே குவைத்தில். ஸோ அவங்களாம் நிறைய டீட்டெயில்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா நமக்கு இங்கே இருக்கிற நம்ம இங்கே இருக்கிற நியூஸை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு இங்கே நம்மளை இங்கே யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. அதேமாதிரி ஊர்லேருந்து வர நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் யாராச்சும் ஒரு ஆள்கிட்ட, அதாவது இப்போ நீங்கள் எனக்கே மெசேஜ் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்களா, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணி சொல்கிறேன் இந்த விசானா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்கிற இன்ஃப்ளூயன்சரில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஸோ அதனால் கேட்குறதுனால ஒரு தப்பும் கிடையாது. கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கான பதில் சொல்லுவாங்க, நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். வேஸ்ட்டாக ஏமாந்து போயிட்டு இங்கே வந்துட்டு மாட்டிக்கிட்டு இருக்காதீங்க. ஸோ இதை நான் வந்து புதுசாக குவைத்துக்கு வரவங்களுக்கு ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேன். ஸோ இதை கேட்டுக்கோங்க. இதோட அந்த வீடியோ முடிக்கிறேன். காலையில் வந்ததுலேருந்து வேலையை பார்க்கல. ஸோ அந்த வேலையெல்லாம் போய் பார்க்குறேன். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய், சி you. நான் உங்கள் நானும் Vlogger.